வணக்கம். இப்போ இந்த சர்க்கரை நோய்ங்கிற அரக்கனை ஒழிக்கிறதுக்காக என்னுடைய ஆராய்ச்சியில் என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் நீங்கள் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த அடிப்படையில் பாருங்கள், இப்போ இந்த சட்டி வந்து 10 கிலோ. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சட்டி 10 கிலோ. இந்த 10 கிலோ சட்டியில் போடும்போது என்ன செய்யுதுன்னா பொங்கி வெளியில் வந்து கொட்டிடுது அப்படிங்கிற, அதாவது ஒரு அடி உயரம் ஆழந்தேன். அப்போ நம்ம இந்த சட்டியை பயன்படுத்துறதுக்கு வேஸ்ட். அதுக்கடுத்து என்ன செஞ்சேன், இது ஒரு சிப்பம், அதாவது 25 கிலோ அரிசி வேகக்கூடிய இந்த அலுமினிய பாத்திரத்தை வாங்கினேன். இந்த 25 கிலோ வேக போடுற சட்டியினுடைய வாங்குறதுக்கு இன்றைக்கி மேக்ஸிமம் 12,000 ரூபா வரும். அதுவும் வேஸ்ட்டு. காரணம் என்னென்னா, இந்த இதை போடும்போது இதில் வேகும்போது, அதாவது மனித உடலுக்கு ஆகாதது அலுமினியம்னு இப்போ நான் கண்கூட தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த காலத்தில் எதுக்காக மண்பானை சமையலை பயன்படுத்தினாங்கன்னு இதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் தயவு செய்து நம்ம வீட்டில் இப்போ எல்லாமே குக்கர் பூரா யாரும் கேட்க மாட்டாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தமிழன்பவர் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் வேறு பாத்திரங்களை பயன்படுத்துங்க. காரணம், இப்போ நான் மருந்து வேக போடும்போதே கண்டுபிடிச்சிட்டேன். எப்படின்னா, இந்த மருந்து நான் துல்லியமான மருந்து பூரா ஒரிஜினலாக போட்டு செலக்ட் பண்ண மருந்து இதில் போட்டவுடனே கருத்து போச்சு, தண்ணியே கருக்குது. வேக போடும்போது அந்த தண்ணியே கருப்பு நிறமாக வந்துருச்சு. காரணம், இந்த அலுமினிய பாத்திரத்தில் வேக போடுறது. அப்போ இந்த மருந்து அதனுடைய உண்மையான அந்த அலுமினிய சட்டியினுடைய உண்மையான குணத்தை கண்டுபிடிச்சிருச்சு. இதே நேரத்தில் அண்டா ஒன்று வாங்குவோம் அப்படின்னு பார்த்து அண்டா வாங்க போனால் கடையில் என்ன சொல்கிறாங்க, அண்டா வந்து ரிவிட் அடித்த இடத்துல கண்டிப்பாக தன் ஒழுகும், நீங்கள் வந்து உளுந்து வெந்தயம் இதெல்லாம் போட்டு அப்பின பிறகு தான் பயன்படுத்தணும் அப்படின்னாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து செலவழித்து நம்ம இது சரி வராது அப்படின்ட்டு அண்டா துத்தநாக அண்டாவை வாங்கலை. இல்லாட்டினா அதை வாங்கி அதனுடைய அனுபவத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். கடைசியாக சில்வர் பாத்திரம், சில்வர் அண்டாவையே வாங்கிட்டேன். சில்வர் எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, நாம் பட்ட கஷ்டம், நாம் பட்ட நஷ்டம் நீங்கள் பற்றாதீங்க. அப்போ ஒன்று இருப்பு சட்டி வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி சட்டியை பெரிய சட்டியாக வாங்குங்க. நீங்கள் 1 கிலோ போட்டாலும் பொங்கி வெளியில் வராத அளவுக்கு பெரிய சட்டியாக வாங்கிக்கிறங்க. நல்லா அகலமான நல்ல உயரமான சட்டியாக வாங்கிக்கிறங்க. தயவு செய்து நம்மளுடைய மருத்துவ பொருளுக்கு அலுமினியம் வேண்டாம், சரியா? அதே மாதிரி சில்வர் பார்க்குற வாங்குறீங்களா, வாங்கிட்டு என்ன செய்கிறீங்க, பக்கத்துலேயே நிற்கணும். அதையும் பாருங்கள் அனுபவத்தை.
ஒரு 5 நிமிஷம் லேட் ஆச்சு. நாங்கள் இந்த மாதிரி நெருப்பு மிதமான, இப்போ நீங்கள் எரிஞ்சிக்கிட்டு இருக்க பாருங்கள், இந்த மாதிரி மிதமான நெருப்பாக இருந்திருந்தால் கருகி இருக்காது. கொஞ்சம் தண்ணி நிறைய இந்த அண்டா நிறையா ஊற்றுனவுடனே தண்ணி வற்றுறதுக்காக வேகமாக இது ஒன்றும் தைலம் கருத்து போச்சு. ஸோ இந்த மாதிரி கருத்துச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அப்போ இந்த பாருங்கள், இந்த மாதிரி கருப்பு நிறத்தில் வந்துருச்சு. ஸோ அளவோடு நெருப்பு எரியணும். இப்போ நாங்கள் மெதுவாக எப்படி எரிக்கிறோம், இதே மாதிரி அளவோடு எரிங்க. எரித்து பொருள்களை நல்லா, நான் என்னென்ன பொருள்கள் சொல்லணும் ஏற்கனவே ஒரு 4 வீடியோக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன் பாருங்கள். சர்க்கரை நோய் அரைக்கணை வெல்றதுக்கு யமனைக்குள்ளே அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் என்னென்ன பொருள்களோ அவ்வளவு பொருள்களும் ஒன்று விடாமல் வாங்கி, மருத மரத்தில் மருதம்பட்டை, வேளாம்பட்டை இதுகள் பூரா வாங்கி நானே வெட்டி வெட்டி இந்த காயப்பட்டதை பார்த்தேன்ல, அதே மாதிரி கொண்டு போய் மதுரையில் அரைச்சி கொண்டாந்தேன். மதுரையில் அரைச்சி இந்த 2 மூடையில் வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு எடுத்து, அதிக அளவு போடாமல் தேவையான அளவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராசஸ் பண்ணுவோம். ஏன்னா அதிக அளவு போட்டால் கெட்டு போகுது அப்படின்ட்டு என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.